தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Triple E with specialization in electric vehicles and energy engineering.
Hello Behind Bakthi viewers, நான் உங்க ஸ்னேகா. ஸோ நம்ம வந்து இன்னைக்கு நம்ம யாரை welcome பண்ண போறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதத்துக்குமே நம்ம ராசி பலன்கள் பார்க்கறது வழக்கம் இல்லையா? ஸோ செப்டம்பர் மாதத்தை இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாகவும் இன்னும் கொஞ்சம் அழகாகவும் மாற்றுறதுக்காக நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா, tarot card reader and spiritual healer நம்ம சாரா மேம் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ஸோ இவங்க நம்ம கிட்ட முருகன் மூலியமா என்ன மெசேஜ் கொண்டு வராங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். ஸோ செப்டம்பர் மாதம் ஆரம்பிச்சிருச்சு மேம். ஸோ இந்த மாதத்துக்கான பன்னெண்டு ராசிகளுக்குமான பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களை இந்த வீடியோ மூலமா பார்க்கலாமா மேம்? ஸோ நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி தான் நம்ம முருகன் வந்து மெசேஜ் பண்ணுவாங்க அப்படின்றது தான் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம் உங்ககிட்ட இருந்து. ஸோ அது ஒரு மிகப்பெரிய ஒரு வரம் எங்கள் எல்லாருக்குமே. ஸோ அதை தாண்டி இந்த மாதத்துக்கான பொது பலன்கள், ஸோ முருகன் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க எங்கள் எல்லாருக்கும் அப்படின்றத நாங்கள் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ welcome பண்ணிடலாம் மேம், உள்ள போயிடலாம் ஷோக்குள்ள.
ஓகே.
ஸோ இதை தொடர்ந்து அடுத்தது மிதுன ராசிக்கான ராசி பலனும் பொது பலனும், அதை தொடர்ந்து நட்சத்திர பலனா நம்ம முருகன் என்ன சொல்றாங்க அப்படின்றத ஷேர் பண்ணுங்க மேம்.
ஸோ மிதுன ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மிதுன ராசிக்கு இந்த மாதம் வந்து பண ரீதியான சில பிரச்சனைகள் இருக்கும், சில இழப்புகள், சில லாஸ் அந்த மாதிரி இருக்கும். ஏதோ பண ரீதியான நெகட்டிவான ஒரு பேட்டர்ன் இருக்குது. அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு ஒரு சொல்யூஷன் இந்த மாதம் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. அது வந்து அவங்களுடைய அம்மா சைட்லேருந்து கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ அம்மா கிட்ட ஏதாவது இதை பற்றி ஷேர் பண்ணுறாங்கன்னா அவங்க சைட்லேருந்து ஒரு சொல்யூஷனை வந்து நிச்சயமாக கிடைக்கும். ஒரு பெண் சைட்லேருந்து கூட ஒரு சப்போர்ட் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி இந்த மாதம் அவங்க சந்தோஷமாக இருக்கணும். மற்றவங்களுக்காக மற்றவங்களுக்காக செஞ்சு ரொம்ப கஷ்டப்படுறாங்க அண்ட் நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்குது. அது இல்லாமல் என்கிட்ட எல்லாமே இருக்குது, நான் நிறைவாக இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கேன், மற்றவங்களுக்கு கொடுத்து தானே நான் செஞ்சுருக்கேன், அதனால தானே வந்து நான் கஷ்டப்படுறேன், அது நான் சந்தோஷம்தான், கெடுத்து நான் வாழலை அப்படின்ற ஒரு விஷயத்த மனசில் எடுத்து செல்ஃப் லவ் பண்ணணும். ஸோ அப்போ நம்ம எந்த அளவுக்கு நம்ம இருக்கிறோம், நல்லவங்களா இருக்கிறோன்றதை அவங்கள அவங்களே கன்சிடர் பண்ணி செல்ஃப் லவ் பண்ணணும். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது அதாவது முடிவு முடிவுற்ற விஷயங்கள் கூட தொடங்க ஆரம்பிக்கும், இழந்ததை கூட மீட்டு எடுக்கலாம். ஸோ இது வந்து வார்த்தையாக சொல்கிறத விட அவங்களுக்கு ரியாலிட்டியில் கண்டிப்பாக நடக்கும், இந்த மாத இறுதிக்குள்ளேயே நடக்கும். ஸோ இந்த விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு இருக்குது. நிச்சயமாக அவங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், அந்த சரிவுகள் அதெல்லாம் வந்து சரிப்படுத்துறதுக்கான ஒரு வழிபாதை அவங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும்.
ஸோ பண ரீதியான பிரச்சனைகள் சொன்னீங்க. ஸோ நிறைய பேர் வந்து இது சரியாகாம எவ்வளோ மன கஷ்டத்துல இந்த ராசிக்காரர்கள் இருப்பாங்க. ஸோ இது கட்டாயமா சரியாகுமா ஆகாதுன்ற ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்கான தெளிவா நீங்க ஒரு வார்த்தையில சொல்வீங்கன்னா என்ன சொல்வீங்க?
அதற்கான ஒரு தீர்வு வழி கிடைக்கும். இப்போ சரியாகுன்றது வந்து தானாக சரியாயிடாது.
ஓகே.
முதல்ல வழி கிடைக்கும், அந்த வழியை நம்ம ஃபாலோ பண்ணால் சரியாயிடும். ஸோ அவங்களுக்கு வழியே என்னன்னு தெரியாமல் இருந்திருக்கும் இத்தனை நாளாக. ஸோ இப்போ இந்த மாதம் அவங்களுக்கு அதற்கான வழி தெரியும்.
ஓகே மேம். ஸோ பொது பலன் பார்த்தாச்சு. இந்த ராசிக்கான நட்சத்திரமா நம்ம முருகன் சொல்ற மெசேஜ் ஃபர்ஸ்ட் மிருகசீரிஷம். ஸோ இந்த நட்சத்திரத்துக்கு முருகன் சொல்ற மெசேஜ் என்னவா இருக்கு மேம்?
ஸோ மிதுனம் மிருகசிரிஷம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, இந்த மாதம் முழுவதும் அவங்க வடபழனி செந்தில் ஆண்டவர் வழிபாடு வந்து செய்யணும். பக்கத்தில் இருந்தால் டெய்லி கூட அங்கே போயிட்டு அங்கே வந்து உட்கார்ந்து மெடிடேஷன் பண்ணணும். ஸோ முருகரை போயிட்டு கும்பிடுறது ஓகே, ஆனால் மெடிடேஷன் கண்டிப்பாக பண்ணணும். ஸோ இந்த மெடிடேஷன் அவங்க டெய்லியும் செய்யும் போது அந்த சிவம்ன்ற ஒரு விஷயத்த அவங்களால உணர முடியும். ஸோ அப்படி சிவம்ன்ற ஒரு விஷயத்த உணர்ந்துட்டா அவங்க என்ன மாதிரியான ஒரு கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையாக இருக்கட்டும், எதுவுமே அவங்கள எதுவும் எந்த பிரச்சனையும் அவங்கள எதுவும் செய்யாது. அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கான வழி அவங்களுக்கே தெரிய வரும், அதற்கான பலமும் கிடைக்கும். ஸோ இதில் எவ்வளோ சூட்சுமம் இருக்குது. அண்ட் முருகருடைய வேல் அவங்களுக்கு முன்னாடி போய் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் காத்து நிற்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக டெய்லி வடபழனி முருகர் கோயில் போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு தென் மெடிடேஷன் பண்ணுறது ரொம்ப நல்லது. போக முடியாதவங்க, தூரமாக இருக்கிறவங்க வீட்டில் இருந்தபடியே முருகர் முன்னாடி உட்கார்ந்து வடபழனி செந்திலாண்டவா அப்படின்னு நினச்சி ஒரு விளக்கேற்றி ஒரு டென் மினிட்ஸ் மெடிடேஷன் பண்ணிவிட்டு அவங்களோட நாட்களை தொடங்குறது நல்லது. அது அவங்களுக்கான முருகர் மெசேஜாக இருக்கு.
Okay ma'am. So அதை தொடர்ந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கான முருகன் மெசேஜ் என்னவா இருக்கு?
மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, திருப்பரங்குன்றம் முருகரை இவங்க தொடர்ந்து வழிபடணும். இவரை நினச்சி ஒரு மெடிடேஷன் டெய்லி பண்ணணும், தியானம் பண்ணணும். இது பண்ணும் போது காதல் திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக ஒரு முடிவுக்கு வந்து வரும். ஸோ இந்த மாதம் முழுவதும் அதை செய்யணும். முடிஞ்சால் அவங்களுடைய ஃபேமிலியோட, அவங்களுடைய துணையோட திருப்பரங்குன்றம் முருகரை போயிட்டு கல்யாண கோலத்தில் இருக்க முருகரை அவங்க தரிசனம் பண்ணிட்டு வந்தாலே போதும். கண்டிப்பாக அவங்களுக்கு எப்பேற்பட்ட எத்தனை மாதங்களா எத்தனை வருடங்களாக இருந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது ஒரு தீர்வுக்கு வரும் அப்படின்றது முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கு.
ஸோ இதை தொடர்ந்து அடுத்ததா புனர்பூசம் நட்சத்திரத்துக்கான முருகன் மெசேஜ் என்னவா இருக்கு?
மிதுனம் புனர்பூச நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னு பார்க்கும்போது, கொல்லிமலை முருகரை இவங்க வழிபடணும். முடிஞ்சால் கொல்லிமலை போய் அந்த ஒரே ஒரு முருகர் கோயில் தான் இருக்குது கொல்லிமலையில், தரிசனம் பண்ணிட்டு வரலாம். முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியே அந்த கொல்லிமலை முருகரை நினச்சி அவங்க வழிபட்டாலே போதும். இவங்க லைஃப்பில் இருக்கக்கூடிய சீக்ரெட்டான விஷயங்கள், ஒரு மிஸ்ட்ரியான விஷயங்கள் எல்லாமே வெட்ட வெளிச்சத்துக்கு வரும். அதன் மூலிமா அவங்களுக்கு ஒரு நிறைய கிளாரிட்டி கிடைக்கும். இது மற்றவங்க சொல்லி தான் வரணும்னு இல்லாமல் அவங்களுடைய உள்ளுணர்வுலேருந்தே முருகர் அவங்களுக்கு அதை கா காண்பிப்பார். இதுதான் நடந்திருக்கு, இதுதான் நடக்க போகுது, இதுதான் உனக்கு ஆனது அப்படின்றத காட்டுவார். ஸோ கொல்லிமலை முருகர் வழிபாடு கண்டிப்பாக இந்த மாதம் முழுக்க தொடர்ந்து செய்யணும்.
அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜாக இருக்குது.
ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு இது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பலனாக அமைஞ்சிருக்கும். ஸோ உங்களுடைய பலன் இது கரெக்டாக இருந்தது அப்படின்னா எங்கள் கூட ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஸோ இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பன்னிரெண்டு ராசிகள் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ராசிக்கான நட்சத்திர பலனா முருகன் என்ன சொன்னாங்க அப்படின்றத எங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்ததுக்கு ரொம்ப நன்றி ma'am. Thank you so much.
நன்றி சார்.